திமுகவுக்கு தோல்வி பயத்தை காட்டி தைரியமாக களத்தில் இறங்கும் பாட்டாளி மக்கள் கட்சி. பாமக போட்டியிடுவதால் பின்வாங்கிய எடப்பாடி பழனிசாமி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை அறிவித்த அடுத்த சில மணி நேரங்கள்ல தேர்தலை புறக்கணிக்க போவதாக அதிமுக அறிவிச்சிருக்கு. இந்த தேர்தலில் மும்முனை போட்டி நிலவும்னு கருதப்பட்டு இருந்த வேளையில பாமகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையே நேரடி மோதல் உருவாகி இருக்கு. அதிமுக பிரிக்கக்கூடிய வாக்குகள் தனக்கு சாதகமா இருக்கும்னு திமுக போட்ட தப்பு கணக்கு நொறுங்கி போய் கிடக்கு. பாமகவோடு போட்டியிட்டு கரை சேர முடியாதுன்னு உணர்ந்து சாதுரியமா ஒதுங்கி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. திமுகவுக்கு பாடம் புகட்ட பாட்டாளிகளுக்கு சரியான நேரம் அமைஞ்சிருக்கு. வரலாற்றுல விக்கிரவாண்டியும் இடம் பிடிக்க போகுது, அது மட்டும் உறுதி.